ஒரு சிறிய கிராமத்தில் அர்ஷத் என்ற இளைஞன் வாழ்ந்தான். பிறந்தது முதல் ஏழ்மையில் வளர்ந்தவன். வீட்டில் ஒரே ஆதரவு கடினமான உழைப்புடன் வாழ்ந்ததன் தாயார். பலர் அவனை பார்த்து, உன்கிட்ட எதுவும் இல்லை, நீ பெரியவனாக முடியாது என்று நகைக்கிறார்கள். ஆனால் அவன் உள்ளத்தில் ஒரு தீ இருந்தது. நான் ஒரு நாள் என் வாழ்க்கையை மாற்றிக் காட்டுவேன் என்ற உறுதியான நம்பிக்கை. பள்ளி படிப்பில் மிகுந்த ஆர்வம் இருந்தாலும் வீட்டின் நிலை காரணமாக பல நேரங்களில் வேலைக்கு போக வேண்டி வந்தது. இரவு நேரங்களில் மின்விளக்கு கூட இல்லாத சூழலில் மெழுகுவர்த்தி ஒளியில் படித்தான். சவால்கள் அதிகமாக இருந்தன. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவன் மனதில் இருந்தது: முயற்சி ஒருபோதும் வீணாகாது. ஒரு நாள் அவன் ஒரு பேச்சாளர் மாநாட்டில் கலந்து கொண்டான். அங்கு பிரபலமான ஒருவர் கூறினார், உங்கள் கனவுகளை சிரிக்கிறவர்கள் மீது கோபப்பட வேண்டாம், காரணம் அவர்கள் உங்களுக்கு வெற்றியின் சிறகுகள் தரும். அந்த வார்த்தைகள் அர்ஷதின் மனதை தீப்பர்த்த வைத்தன. அவன் அடுத்த 3 ஆண்டுகள் இடைவிடாது உழைத்தான். பகலில் வேலை, இரவில் படிப்பு, வாரந்தோறும் ஆன்லைன் வகுப்புகள். இறுதியில் அரசு தேர்வில் முதல் தரத்தில் தேர்ச்சி பெற்றான். ஒரு காலத்தில் அவனை இகழ்ந்தவர்கள் இன்று அவனை பார்த்து பெருமை கொள்ளுகின்றனர். ஒரு பேட்டியில் அர்ஷத் கூறியது, வெற்றி என்பது கைத்தட்டல்களில் இல்ல, உங்கள் தோல்விகளை தாண்டி நின்ற உழைப்பில் உள்ளது. உங்களிடம் எதுவும் இல்லாமல் இருந்தாலும் உங்களிடம் நம்பிக்கை இருக்க வேண்டும். அது இருந்தால் உலகமே உங்கள் பக்கம் ஓடும். இன்று அர்ஷத் பல இளைஞர்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து வருகிறார். அவரின் வாழ்க்கை ஒரு பாடம். விதி எழுதப்படுவது கைகளால் இல்ல, உறுதியால். ஒருபோதும் கையெழுத்து போடாதீர்கள். உங்கள் கனவுகள் உங்களை காத்திருக்கின்றன. வெற்றி இன்னும் முயலுங்கள், உயருங்கள்.